ஹலோ வீவர்ஸ், வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபூர்வமான அன்னாபிஷேக பௌர்ணமிக்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனி வக்ர நிவர்த்தியானது ஏற்பட போகிறது. சனியுடைய இந்த ஒரு பெயர்ச்சியின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. எனவே அந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான அன்னாபிஷேக பௌர்ணமி அன்று ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய அரிசி வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வந்தாவே போதுங்க. நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதோடு அன்றைய நாள் ஒரு மூன்று பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களானது தீர ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் அன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள எல்லோருமே செஞ்சிடுங்க. இதன் மூலமாக இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கெடுபலன்கள் வருவதாக இருந்தாலுமே அது எல்லாமே குறைய ஆரம்பித்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதாவது பாவங்கள் தீர்ந்துவிடும். பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே ஒவ்வொன்றாக நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால நல்லதானது இன்னுமே அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்றுதான் ஐப்பசி மாதத்துடைய இறுதி நாளிலேயே இந்த பௌர்ணமியும் சேர்ந்து அன்னாபிஷேக பௌர்ணமியாக நமக்கு வந்திருக்குங்க. இந்த நாளிலேயே பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியும் அடைய போகிறார். அதாவது கும்பராசியில வக்ரத்துல பயணம் செய்து கொண்டு இருந்த சனி இனி வரப்போகின்ற நாட்கள்ல வக்ர நிவர்த்தி ஏற்பட்டு சச ராஜ யோகத்தையும் நமக்கு உருவாக்கி தரப்போகிறார். இதன் விளைவாகத்தான் மேசராசி, கடகராசி, கன்னிராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதானது நடக்க போகிறது. சனியின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண மழையானது பொழிய போகிறது என்றே சொல்லலாம். தொழில நல்ல மாற்றமும் ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் குடும்பத்துல ஒற்றுமையான சூழலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சனி பகவான் தனது ராசியை மாற்றி கடந்த வருடம் ஜனவரி பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தனது சொந்த முக்கோண ராசியான கும்பத்துல நுழைந்து இருந்தார். வேத ஜோதிடத்தின்படி சனி அதனுடைய மூல திரிகோணத்துல இருக்கும்போதுதான் சச ராஜயோகமானது உருவாகி இருந்தது. வேத ஜோதிடத்தின் ஐந்து பெரிய ராஜயோகங்கள்ல இந்த சச ராஜயோகம் தான் மிகவுமே பயனுள்ள ராஜயோகமாகவே கருதப்படுங்க. இந்த ராஜயோகமானது மக்களுக்கு மகத்தான செல்வத்தையும் புகழையும் கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வேதிர ஜோதிட விதிகளின் படி பார்த்தீங்கன்னா சனி கும்ப ராசியில வக்ர பெயர்ச்சி அடைந்தார். அதன் பின்னர் இந்த ராஜயோகத்தின் மகிமையானது குன்றியது. ஆனாலுமே தற்போது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி அன்றே பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது மீண்டும் இந்த யோகத்தின் பலனானது உங்களுக்கு அதிகமாக போகிறது என்றே சொல்லலாங்க. எனவேதான் சனி வக்ர நிவர்த்தி, அதனால ஊக்கம் பெறக்கூடிய சச ராஜயோகம் ஆகியவற்றின் தாக்கமானது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. சிலருக்கு நல்லதாக இருக்கும், சிலருக்கு கெட்டதாக இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலையும் வாழ்க்கையில மகிழ்ச்சியை மழையாக பொழியக்கூடிய வகையிலையும் அதிர்ஷ்டக்கார ராசிக்காரர்களாக இந்த ஐந்து ராசிக்காரர்கள் இனி மாறப்போகிறார்கள். அதாவது மேசராசி, கடகராசி, கன்னிராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே கடந்த சில நாட்களாக பிரச்சனைகள் இருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற்று நன்மைகளானது நடக்க போகிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி மற்றும் சச ராஜயோகத்தின் தாக்கத்தால நல்ல ஒரு வெற்றிகளானது கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. புதிய வருமான ஆதாரங்களானது உருவாகும். கடந்த காலத்துல நீங்க உழைத்த உழைப்புக்கு ஏற்ப இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வகையில சிறப்பான நாட்களாக அமைய போகிறது. முதலீடுகள் மூலமாக லாபங்களானது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு நல்ல ஒரு வலுவான வாய்ப்புகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைப்பதோடு உங்களுக்கு பிடித்த இடத்திலேயே வேலை வாய்ப்பானது கிடைக்குங்க. இதன் மூலமாக இன்னுமே மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. இந்த ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக குடும்பத்திலையும் மகிழ்ச்சியின் சூழலானது உருவாகும். ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இனி சாதகமான நாட்களாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவே மேலும் பௌர்ணமி அன்று எல்லோருமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி வைத்து அதன் மேல அகல் விளக்கு வைத்து நீங்க பசு நெய்யை ஊற்றி இந்த தீபத்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் வரைக்குமாவது உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எரிந்து கொண்டே இருக்கணுங்க. இந்த ஒரு தீப வெளிச்சமானது உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே அழித்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் வெளிச்சத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க ஆரம்பிக்குங்க. அதோடு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேக பௌர்ணமியாக இருப்பதால அன்னத்துல பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சிருப்பாங்க. அதை நீங்க பார்த்துட்டு வந்தாவே கோடி சிவலிங்கத்தை அந்த ஒரே நொடி பொழுதுல பார்த்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மறக்காம நீங்க பார்த்துட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அரிசியை நீங்க ஒரு மூணு பேருக்கு தானம் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து சமைத்த உணவை பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மூணு பேருக்கு தானம் கொடுத்துட்டு வரலாங்க. இந்த நாட்கள்ல அரிசியை நம்ம தானம் கொடுத்துட்டு வருவதாலேயோ இல்லைன்னா வந்து அன்னத்தை நம்ம தானம் கொடுத்துட்டு வருவதாலேயோ நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்காம செஞ்சிடுங்க. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியும் சச ராஜ யோகமும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்க கொடுங்க. உங்களுடைய மனமானது ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடும். அனைத்து பணிகளையுமே ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய ஆர்வமே உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பொருளாதார நிலையானது வலுவாக இருக்குங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில சிறப்பான சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்குங்க. வியாபாரத்துல லாபம் உண்டாகும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில நல்ல ஒரு வெற்றியை பெறுவார்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. மூத்த சகோதரர்கள் உடனான உங்களுடைய உறவுகளானது சுமூகமாக இருக்கும். எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாகவே பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தான் இனி நல்ல ஒரு மாற்றமானது உண்டாக போகிறது. சனி வக்ர நிவர்த்தியானது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சச ராஜ யோகத்துடைய தாக்கத்தால சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியும் உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வலுவான வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அலுவலகத்துல சக ஊழியர்களுடன் உங்களுடைய உறவானது சுமூகமாக இருக்குங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால நல்ல செய்திகளானது உங்களுடைய காது தேடி வரக்கூடுங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். உடல் ஆரோக்கியமானது நன்றாக இருக்குங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருக்கீங்க அப்படின்னா இப்போது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியமானது கிடைத்து குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர நிவர்த்தியால உரு உருவாகக்கூடிய சசராஜ யோகமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா லாபகரமானதாக மாறப்போகிறது. உடல் ஆரோக்கியமானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செயலாற்றக்கூடிய திறன் மேம்படும். பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்குங்க. பணியிடத்துல வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு வியாபாரத்துல நல்ல ஒரு உயர்வானது ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில நல்ல வெற்றியை பெறலாம். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். குடும்ப வாழ்க்கையானது அமைதியாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்க கொடுங்க. கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சனியுடைய சசராஜ யோகத்துடைய தாக்கத்தால நம்பிக்கையானது அதிகரிக்கும். வருமானமானது பெருக ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க.
வியாபாரத்துல உயர்வு இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் லாபகரமானதாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல வெற்றியை பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கையானது இனிமையானதாக உங்களுக்கு மாற ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம நீங்க அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில அதீதமான நற்பலன்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.